Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
பேருந்தில் இருந்த பெண்களிடம் தகாத செயல்களில் ஈடுபட்டு ரகளை செய்த வாலிபர்களை போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் செல்லும் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் தினமும் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் தனியார் பேருந்தில் மது போதையில் இருந்த இரண்டு வாலிபர்கள் போதை தலைக்கேறிய நிலையில் பேருந்தின் பின்புறமாக ஏறியுள்ளனர். பேருந்தில் ஏறியவர்கள் அங்கிருந்த பெண்களிடம் அத்துமீறி தகாத செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் போதை வாலிபர்களின் அட்டூழியங்கள் எல்லை மீறி போயுள்ளது. இதனால் எரிச்சல் அடைந்த சக பயணிகள் இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்து தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் பேருந்தை நிறுத்தியுள்ளனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர்களிடம் இந்த இளைஞர்களை ஒப்படைத்துள்ளனர். அவர்கள் உடனடியாக தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். இதற்கிடையில் அந்த வாலிபர்கள் மதுபோதையில் ரகளையில் ஈடுபட முயன்றுள்ளனர். உடனடியாக அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் பெண் காவலர்களுடன் சேர்ந்து அந்த இளைஞர்களை பிடித்து வைத்தனர். தொடர்ந்து அங்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் செல்ல முயன்றபோது இருவரும் காவல் நிலையம் செல்ல மறுத்து நடு ரோட்டில் கீழே விழுந்து புரண்டு மன்னிப்பு கேட்டு ரகளையில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஒரு வழியாக அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் சென்னை அயனாபுரம் பகுதியைச் சேர்ந்த ராகவன் மற்றும் சதீஷ் என்பது தெரிய வந்தது. இருவர் மீதும் பொது இடத்தில் மது போதையில் ரகளையில் ஈடுபட்டதாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் நீதிபதி இருவரையும் எச்சரித்து அபராதம் விதித்து அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் வாலிபர்கள் மது போதையில் ரகளை செய்யும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.